சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திருநள்ளாறு வழியாக ரயில் சேவை துவங்கப்பட இருக்கின்றது. வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெற இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு விழுப்புரம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. காரைக்கால் பேரளம் வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட இருக்கும் இந்த ரயில் திருநள்ளாறு நிறுத்தத்துடன் இயக்கப்பட இருக்கின்றது. அதுதான் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸே. வாங்க இந்த வீடியோல விரிவாக இதை பத்தி பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் அப்புறம் ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திருநள்ளாறு வழியாக காரைக்கால் பேரளம் வழித்தடம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் மூடப்பட்ட காரைக்கால் பேரளம் வழித்தடம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுமார் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரயில் சேவை துவங்கப்பட இருக்கின்றது. உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெற இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் காரைக்கால் பேரளம் வழியாக செல்கிறது. ஆனால் அந்த ரயில்கள் திருநள்ளாறிலோ காரைக்காலிலோ நாகூரிலோ நிற்காது. ஆனால் இந்த முறை அறிவிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு ரயிலானது திருநள்ளாறு நிறுத்தத்துடன் காரைக்கால் நாகூர் வழியாக இயங்க இருக்கின்றது. Train number zero six one three three zero six one three one Villupuram Nagapattinam Villupuram MEMU special. இந்த சிறப்பு ரயில் மூலமாக நாகப்பட்டினம் வரை செல்லாமல் வேளாங்கண்ணிக்கும் செல்ல முடியும். அதற்கு இணைப்பு ரயிலும் உள்ளது. மொத்தமாகவே இந்த சிறப்பு ரயிலை இரண்டே நாட்களுக்கு மட்டுமே இயக்க இருக்கின்றாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கொடியேற்றத்தின் போதும் திருவிழா அன்றான செப்டம்பர் எட்டாம் தேதியும் என மொத்தமாக இரண்டு சேவைகள் மட்டுமே இந்த சிறப்பு முன்பதிவில்லாத ரயில் இயக்கப்பட உள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய இரண்டு நாட்களும் விழுப்புரத்திலிருந்து காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு மெமு ரயிலானது பண்ருட்டியில் ஒன்பது முப்பத்தி மூன்றுக்கும், திருப்பாதிரிப்புலியூரில் ஒன்று ஐம்பத்தி நான்கிற்கும், கடலூரில் பத்து நான்கிற்கும், பரங்கிப்பேட்டையில் பத்து இருபத்தி நான்கிற்கும், சிதம்பரத்தில் பத்து முப்பத்தி ஐந்திற்கும், சீர்காழியில் பத்து ஐம்பத்தி இரண்டிற்கும், வைத்தீஸ்வரன் கோவிலில் பதினொன்று மணிக்கும், மயிலாடுதுறையில் பதினொன்று இருபத்தி இரண்டிற்கும், பேரளத்தில் பதினொன்று முப்பத்தி எட்டிற்கும், திருநள்ளாறில் பனிரெண்டு ஐந்திற்கும், காரைக்காலில் பனிரெண்டு இருபதற்கும், நாகூரில் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு மணிக்கும் என புறப்பட்டு நாகப்பட்டினத்துக்கு மதியம் ஒன்று ஐந்து மணிக்கு இந்த சிறப்பு மெமு ரயிலானது சென்று சேரும். விழுப்புரத்திலிருந்து செல்லக்கூடிய பயணிகள் நாகப்பட்டினத்தில் இறங்க வேண்டும். நாகப்பட்டினத்திலிருந்து இணைப்பு ரயிலானது அடுத்த இருபத்தி ஐந்து நிமிடங்களில் மதியம் ஒன்று முப்பது மணிக்கு நாகப்பட்டினத்தில் புறப்பட்டு மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் சென்று சேரும். Zero six zero five seven என்கிற எண்ணில். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து விழுப்புரத்துக்கு எப்படி வருவது என்பதை இப்போது பார்க்கலாம். மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து மதியம் பனிரெண்டு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய zero six zero five eight Nagapattinam சிறப்பு டெமு ரயிலானது மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு நாகப்பட்டினத்துக்கு வந்து சேரும். அடுத்த ஒரு இருபத்தி ஐந்து நிமிடங்களில் விழுப்புரம் சிறப்பு ரயிலானது நாகப்பட்டினத்திலிருந்து புறப்படும். நாகப்பட்டினத்திலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய இரண்டு நாட்களும் மதியம் ஒன்று இருபது மணிக்கு நாகப்பட்டினத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது நாகூரிலிருந்து ஒன்று முப்பத்தி ஏழுக்கும், காரைக்காலில் ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கும், திருநள்ளாறில் இரண்டு பனிரெண்டுக்கும், பேரளத்தில் இரண்டு முப்பத்தி ஐந்திற்கும், மயிலாடுதுறையில் இரண்டு ஐம்பத்தி ஏழுக்கும், வைத்தீஸ்வரன் கோவிலில் மூன்று பதினைந்திற்கும், சீர்காழியில் மூன்று இருபத்தி நான்கிற்கும், சிதம்பரத்தில் மூன்று நாற்பத்தி இரண்டிற்கும், பரங்கிப்பேட்டையில் மூன்று ஐம்பத்தி ஒன்றுக்கும், கடலூரில் நான்கு பதினைந்திற்கும், திருப்பாதிரிப்புலியூரில் நான்கு இருபத்தி ஐந்திற்கும், பண்ருட்டியில் நான்கு நாற்பத்தி ஆறு மணிக்கும் என புறப்பட்டு விழுப்புரத்துக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் மூலமாக நீங்க புதுச்சேரியிலிருந்து நேரடியாக வேளாங்கண்ணி வரை பயணிக்க முடியும். என்றால் புதுச்சேரி விழுப்புரம் பயணிகள் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி அந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க.
அதன்படி புதுச்சேரியிலிருந்து காலை எட்டு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய மெமு ரயில் காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு விழுப்புரத்துக்கு வரும். அடுத்த பதினைந்து நிமிடங்களில் நாகப்பட்டினம் சிறப்பு ரயிலாக மீண்டும் அதே ரயில் தான் புறப்பட்டு வருகின்றது. மீண்டும் மறுமார்க்கத்தில் விழுப்புரத்துக்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்று சேரக்கூடிய ரயில் மீண்டும் மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரிக்கு மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு சிறப்பு ரயிலாக சென்று சேர்கின்றது. இவ்வாறு தான் இந்த சிறப்பு ரயிலை புதுச்சேரியிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் ஒரே ரயிலாக இயக்க போறாங்க. நாகப்பட்டினத்தில் இறங்கி வேறு ஒரு ரயில் மூலமாக நாம் வேளாங்கண்ணிக்கு பயணிக்க வேண்டும். வரலாற்றில் அன்று ஒரு நாள் அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஏனென்றால் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று அபிஷியலா பேரளம் டு காரைக்கால் ரூட்ல ஒரு ஸ்டாப்பிங்கோட ஒரு Train ரன் ஆக போகுது. அது மட்டுமல்லாமல் காரைக்காலை அந்த மாநிலத்தின் தலைநகரான புதுச்சேரியுடன் இணைக்க போகும் ஒரு முதல் ரயிலாக இந்த திருவிழா சிறப்பு ரயில் அமைந்திருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை அதிக அளவிலான பகுதி மக்களிடையே இருக்கின்றது. ஏனென்றால் இப்போது வரை காரைக்காலிலிருந்து புதுச்சேரிக்கு நேரடி ரயில் சேவை என்பதே கிடையாது. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் யானத்திற்கு ரயில் உள்ளது, மாஹிக்கு ரயில் உள்ளது. ஆனால் இப்போது வரை புதுச்சேரியும் காரைக்காலையும் இணைக்கும் வகையில் தான் எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. எனவே இந்த புதுச்சேரி விழுப்புரம் பெட்டிகளை பயன்படுத்தி இயங்கக்கூடிய விழுப்புரம் நாகப்பட்டினம் ரயிலை நிரந்தரமாக புதுச்சேரி வேளாங்கண்ணியை இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்களிடையே இருந்திருக்கிறது. ஹைதராபாத், மும்பை, சென்னை என பல்வேறு வழித்தடங்களிலிருந்து வரக்கூடிய சிறப்பு ரயில்கள் காரைக்கால் பேரளம் வழியாக இயங்குகிறது. ஆனால் அந்த சிறப்பு ரயிலுக்கு நிறுத்தம் என்பது இந்த வழித்தடத்தில் கிடையாது. ஆனால் இந்த விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு மெமு ரயிலுக்கு பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர் அப்படின்னு நாலு ஸ்டாப்பிங் கொடுத்திருக்காங்க. விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு ரயில் மொத்தமாகவே இரண்டு நாட்களுக்கு தான் இயக்கப்படும். ஆனால் அந்த இணைப்பு ரயிலான நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி டெமு ரயிலானது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை மொத்தமாக பதினோரு நாட்களுக்கு அந்த இணைப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. ஆனால் இந்த ரயில் இயக்கப்பட மாட்டாது. இது மட்டுமல்லாமல் நாகப்பட்டினம் இடையே கூடுதலாக ஒரு டெமு ரயில் சேவையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சிறப்பு ரயில் train number zero six zero six eight zero six zero six seven Velankanni Nagapattinam Velankanni special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி வரை பதினோரு நாட்களுக்கு வேளாங்கண்ணியிலிருந்து மதியம் இரண்டு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் நாகப்பட்டினத்துக்கு மதியம் இரண்டு இருபது மணிக்கு வந்து சேரும். மீண்டும் நாகப்பட்டினத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வேளாங்கண்ணிக்கு மாலை மூன்று ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலுக்கு இடையில எந்த ஒரு நிறுத்தமே கிடையாது. நாகப்பட்டினத்தில் புறப்பட்டால் வேளாங்கண்ணி தான் நின்று செல்லும். இது ஒரு ஷட்டில் சர்வீஸ் மாதிரி இந்த திருவிழா வாரத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில்களாக இயக்குறாங்க. வேளாங்கண்ணியிலிருந்து மதியம் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்திற்கும் மதியம் இரண்டு ஐந்து மணிக்கும் என இரண்டு ரயில்கள் புறப்படும் நாகப்பட்டினத்துக்கு. மீண்டும் நாகப்பட்டினத்திலிருந்து மதியம் ஒன்று முப்பது மணிக்கும் மாலை மூன்று முப்பது மணிக்கும் என இரண்டு டெமு ரயில்கள் வேளாங்கண்ணி நோக்கி புறப்படும். மொத்தமாக இந்த ரயில்கள் எல்லாமே எட்டு பெட்டிகளை கொண்ட முன்பதிவில்லாத டெமு ரயில்களாகும். எனவே இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பகுதியிலிருந்து வரக்கூடிய பயணிகள் விழுப்புரத்தில் வந்து இறங்கி இந்த ரயிலை பயன்படுத்த முடியும். இதற்கு தற்போது இணைப்பு ரயிலும் கொடுத்திருக்கிறாங்க. ஏனென்றால் பிளாட்ஃபார்ம் கன்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வேளாங்கண்ணியில் இருக்கும். அதனால அடிஷனலா பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல நாகப்பட்டினம் வரைக்கும் ஆப்ரேட் பண்ண முடியும். நாகப்பட்டினம் வேளாங்கண்ணிக்கு அந்த Train ஆப்ரேட் பண்ண முடியாது. எனவே இந்த ஆண்டு நடைபெற இருக்கும் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தின் திருவிழாவுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மட்டுமல்லாமல் கூடுதலாக வேளாங்கண்ணியிலிருந்து திருச்சி, காரைக்கால், தஞ்சாவூர் ரயில் திருச்சி நீட்டிப்பு, தஞ்சாவூர் வேளாங்கண்ணி உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்குறாங்க. அதை பற்றி அடுத்த ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோல தான் இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.